பரபரப்பான சூழலை சங்ககிரி ராஜ்குமார் இயக்குனர் அவர்களுடன் நாம் இருக்கிறோம். அவர் இந்த பதிவு என்ன பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, சீமான் மற்றும் பிரபாகரன் இருவரும் இருந்த புகைப்படத்தை நான் தான் எடிட் செய்தேன் அப்படின்னு அந்த சமூக வலைதளத்துல முகநூல் பக்கத்துல தன்னுடைய முகநூல் பக்கத்துல பதிவிட்டிருந்தது ஒரு பெரிய சர்ச்சையையும் பரபரப்பையும் கிளப்பி இருக்கு. அது தொடர்பா நம்ம இயக்குனர்கிட்ட நம்ம அதை பத்தி கேட்கலாம். வணக்கம் சார். வணக்கம். இந்த இயக்குனர் நீங்க அதாவது ஏற்கனவே அதாவது நீங்க இன்னைக்கு சமூக வலைதளத்துல நீங்க ஒரு பதிவு பதிவிட்டிருக்கீங்க, அது தொடர்பா உங்களுடைய கருத்து.
ஆமாங்க, நான் தமிழன் தொலைக்காட்சியில வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் கிராபிக் டிசைனரா தான் நான் போய் ஜாயின் பண்ணேன். அப்போ அது கம்ப்யூட்டர் அனிமேஷன் வந்து ரொம்ப பிரபலமா ஆகாத ஒரு காலகட்டம் அது. 2006-7 காலகட்டங்கள்ல கம்ப்யூட்டர்ல டிசைன் பண்றது ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. அப்போ வந்து நான் விசாரணைன்னு ஒரு டைட்டில் நான் பண்ணதுக்காக பெரிய பாராட்டு எல்லாம் நடத்தினாங்க. தமிழன் டிவி எம்டிலாம் வந்து எனக்கு தங்கத்துல மோதிரம்லாம் கொடுத்தாரு. அந்த அளவுக்கு நான் கிராபிக் டிசைன்ல ரொம்ப பிஸியா இருந்தேன். அப்போ வந்து அங்க செங்கோட்டையன் ஒருத்தர் வேலை செஞ்சாரு. நான் தமிழ் தொலைக்காட்சியிலிருந்து மக்கள் தொலைக்காட்சிக்கு மாறி அங்க வெங்காயம் சீரியல் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அடிக்கடி அவர் வருவாரு. சில நேரங்கள் அவருக்கு தேவையான டிசைன் பண்ணுவாரு, டைட்டில் அனிமேஷன் இதெல்லாம் பண்ணிட்டு போவார். ஒரு கட்டத்துல வந்து எனக்கு ஒரு டிவிடியில அண்ணன் சீமானோட புகைப்படமும் தலைவர் பிரபாகரன் வேற சில ஆளுமைகளோட இருக்கக்கூடிய சில புகைப்படங்களை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து, இவங்களை எடுத்துட்டு நீங்க வந்து தலைவரும் அண்ணன் சீமானும் பக்கத்துல இருக்கிற மாதிரியான புகைப்படமா எனக்கு எடிட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாரு. நான் எதுக்காகன்னு கேட்கும்போது அவருக்கு நான் சர்ப்ரைஸா ஒரு கிஃப்ட் பண்ணணும், அவர் வீட்டுல ஃப்ரெண்ட் மாட்டி வச்சா அவருக்கு வந்து பிரபாகரன் ரொம்ப பிடிக்கும் அது மாதிரி எனக்கும் தமிழ் தேசிய ஈடுபாடு உண்டு, தலைவர் பிரபாகரனை நேசிக்கக்கூடிய அண்ணன் சீமானும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வேலையை ரொம்ப நான் ஆர்வமா செஞ்சேன். மற்ற வேலைகளை செய்யறதை விட ரொம்ப டீட்டெயிலா ரொம்ப ஆர்வமா செஞ்சு கொடுத்தேன். அப்போ வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அந்த புகைப்படம் வந்து அது அவரை நேரில் சந்திச்சதா சமூக வலைதளங்களிலும் பத்திரிகைகளிலும் வெளியில வந்துச்சு. நான் செங்கோட்டையன்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், அவர் தேவைக்காக பயன்படுது அப்படின்னு நமக்கு சந்தோஷம் தானே, இல்லைன்னா வீட்டுல இருந்து யாருக்கு தெரிஞ்சிருக்க போது அது வந்து இன்னைக்கு ஒரு தமிழக அரசியல் களத்துல ஒரு முக்கியமான தலைவரை நம்ம உருவாக்குறதா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அப்ப எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. ஏன்னா அதுக்கு பிறகு தலைவர் பிரபாகரன் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விகளுக்கு பிறகு யாராவது ஒரு தலைமையில வந்து தமிழர்கள் ஒருங்கிணைணும் அப்படிங்கும்போது அது அண்ணன் சீமானா இருந்தாலும் எனக்கு மகிழ்ச்சியாக தான் இருந்தது. அவருடைய சிந்தனைகளை நானும் உள்வாங்கினவன், அவருடைய பேச்சுகள் எனக்கு பிடிக்கும். அப்படிதான் நான் அதை எடுத்துக்கிட்டேன். தொடர்ந்து காலப்போக்கில் அவர் வந்து தலைவர் பிரபாகரனை பத்தி சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அங்க ஈழத்துல போர் உச்சகட்டத்துல இருந்த சமயத்துல அங்க புலிகளா இருந்தவங்க எல்லாம் களத்துல போய் கண்ணு போய் காது போய் பெண்கள் உட்பட உயிரிழந்து அங்க செத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல இவர் அங்க போயிருந்ததாகவும் தலைவர் பிரபாகரன் இவரை கூப்பிட்டு கறியாக்கி போட்டதாகவும் எனக்கு 28 கிலோல கறி போட்டாருன்னு எனக்கு துப்பாக்கி சுட்டு வேடிக்கை காட்டிக்கிட்டு இருந்தாருன்னு, அதை தாண்டி வந்து அந்த ராணுவ உண்மையிலே ஈழத்துல இருக்கிற மாதிரியான ஒரு ராணுவ கட்டுப்பாடு தலைவர் பிரபாகரன் இருந்த ஒழுக்கமும் நேர்மையும் வேற எந்த ஒரு நாட்டு ராணுவ தளபதி கிட்ட கூட இருந்திருக்காரு. அப்பேற்பட்ட தளபதியா நாமெல்லாம் மனசுல வந்து ஈழத்துல வச்சுக்கிட்டு இருந்தவர். இவர் வந்து மானவ பன்றிய சுடக்கூடாதுன்னு ஒரு ராணுவ கட்டுப்பாடு இருந்தும் இவருக்காக இவர் போய் கேட்டாருன்னு சொல்லிட்டு ராணுவ கட்டுப்பாட்டை தளர்த்திட்டு இவங்க வந்து ஒரு பன்றியை சுட்டு கொடுத்தாங்க, மானை சுட்டு கொடுத்தாங்கன்னா உலக அரங்கத்துல வந்து பிரபாகரன் வந்து அவ்வளவு பெரிய வந்து நேர்மையாகவும் ஸ்ட்ரிக்டாகவும் இல்லை போல இருக்கு. அவரு யாராவது ஒரு சினிமாக்காரங்க போனா என்ன வேணாலும் மாத்திட்டாங்க, செத்து இருந்தாலும் பரவாயில்ல இருந்து கூத்தடிச்சிட்டு இருந்தாரு போல, பொண்டாட்டி பிள்ளைங்க ரொம்ப சுகமா இருந்தாரு போல, இப்படியான ஒரு பிம்பத்தை அவர் மேல உருவாக்கினார். அப்ப எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த சமயங்கள்ல விடுதலை ராஜேந்திரன் சொன்னதா கொளத்தூர் மணி சொன்னாரு, இந்த படம் வந்து ஏதோ போலியா வந்து சித்தரிக்கப்பட்ட படமா வந்திருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து செங்கோட்டையன் கேட்டேன், நீங்க இது சொன்னீங்களா வெளியில இந்த படம் வந்து சித்தரிக்கப்பட்ட படங்கிற ஒரு தகவல் வெளியில வருது அப்படின்னு? இல்ல நான்லாம் யார்கிட்டயும் சொல்லல, அவங்களா யூகத்துல சொல்றாங்க போல இருக்குன்னாரு. நானும் சரி அதை அப்படியே கடந்து போகட்டும்னு அப்படியே விட்டுட்டேன். தொடர்ந்து என்னுடைய கருத்து என்னன்னா, தமிழக அரசியலா இருக்கட்டும் ஈழ அரசியலா இருக்கும், தமிழர்களுக்கு அரணா இருந்ததுன்னு பார்த்தா ஈழத்துல தலைவர் பிரபாகரன் தான், தமிழகத்துல தந்தை பெரியார். சமூக நீதி சார்ந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் எந்த பிற்போக்கு சக்திகளும் தமிழகத்துல வந்து கைப்பற்ற முடியாத இருக்குன்னா இது தந்தை பெரியார்ங்கிற ஒரு மாபெரும் அரண் தான் இங்க பாதுகாப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி அவர் ஈழத்துல பிரபாகரன்கிற பேரை டேமேஜ் பண்ணாரோ அதே மாதிரி இப்ப சில பிற்போக்குவாதிகளோட சேர்ந்துட்டு தந்தை பெரியாரே வந்து ரொம்ப இழிவுபடுத்தி தரக்குறைவான ஒரு நபரா சித்தரிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. ஏற்கனவே பிரபாகரனை டேமேஜ் பண்ணி வெற்றி பெற்ற அவருக்கு வந்து தந்தை பெரியார் வந்து இழிவுபடுத்தி வெற்றி பெறது ரொம்ப ஈஸியா இருக்குன்னு அதே ஃபார்முலா அவர் கையில எடுக்கும் பொழுது இப்போ நம்ம அமைதியா இருக்கக்கூடாது. ஒரு தனிப்பட்ட நபருக்கு நன்மையோ தீமையோ நடக்குது அப்படிங்கும்போது கூட சரி, நம்ம ஒரு டெக்னிக்கலா நமக்கு ஒரு எத்திக் இருக்கு, நம்ம யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க, நான் அதனால சொல்லாம இருக்கணும்னு நினைச்சோம். அது ஒரு சமூகத்துக்கே பெரிய தீமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிற்போக்குவாதிகளை வந்து வந்து தமிழகத்தில் கொண்டாந்து களமிறக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யறாரு அப்படின்போது இந்த நேரத்திலும் நம்ம வந்து அமைதியா இருந்தோம்னா அது வந்து சரியா இருக்காது அப்படின்னு நான் அந்த விஷயத்தை வந்து என்னோட முகநூல்ல பதிவிட்டேன்.
அதாவது இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த புகைப்படம் ரொம்ப நாட்களாவே இணையத்துல இருக்கு. இதை நீங்க அப்பயே நீங்க தான் எடிட் பண்ணேன்னு சொல்றீங்க. இது எந்த காலகட்டத்துல எடிட் பண்ணப்பட்டது, எப்படி எடிட் பண்ணீங்க, அதாவது அதுக்கு யார் வந்து உங்களுக்கு வந்து சொன்னாங்க, அவர் இப்ப எங்க இருக்காரு, அதாவது செங்கோட்டையன் இப்ப எங்க இருக்காரு, அது குறித்து.
அதான் இந்த புகைப்படத்தை வந்து எனக்கு தெரிஞ்சு 2007 இறுதிகள் அல்லது வந்து 2008 துவக்கத்திலேயா இருக்கலாம். ஏன்னா நம்ம 18 வருடங்கள் அந்த மாதிரி ஆயிடுச்சுல. பர்டிகுலர் இந்த மாசம் இந்த தேதி அப்படின்னு என்னால சொல்ல ஞாபகம் இல்லை அந்த காலகட்டம். ஏன்னா நான் மக்கள் தொலைக்காட்சியில வேலை செஞ்சது அந்த காலகட்டம் தான் அப்படிங்கிறதுனால அவர் எந்த அறையில வந்து எனக்கு அந்த வேலையை வாங்கிட்டு போனாருன்னா மக்கள் தொலைக்காட்சியில வேலை செஞ்ச காலகட்டங்கிறதுனால அந்த காலகட்டத்துல அவர் வாங்கிட்டு போனார். செங்கோட்டையன் அப்படிங்கிறவர் தான். அவர் என்னோட வெங்காயம் படம் ரிலீஸ் ஆன பிறகு கூட நான் கேட்டேன், இந்த புகைப்படத்தை வேற வேற மாதிரி எல்லாம் பயன்படுத்துறாங்கன்னா அப்படின்ட்டு. அவர் வந்து அதை பாசிட்டிவா தான் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கு பிறகு செங்கோட்டையன் என் கூட தொடர்புலேயே இல்லை. அவர் கூட ஒரு முக்கியமான பொறுப்புல தான் ஏதோ இருந்ததா கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் செங்கோட்டையன் ரொம்ப நாளாவே என்கிட்ட தொடர்புல அநேகமா அவர் இந்த பேட்டிகள்லாம் பார்த்த பிறகு என்ன தொடர்பு கொள்ளக்கூடும்.
இப்ப இந்த புகைப்படங்கள் நீங்க எடிட் பண்ண காலகட்டம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்றீங்க, 18 வருஷங்கள் முன்னாடி நீங்க இது பண்ணிருக்கீங்க. அப்ப அது எடிட் பண்ணது நீங்களா அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இப்ப வெளியே சொல்லிட்டீங்க. இப்ப பேஸ்புக்ல வந்து நீங்க தான் இன்னைக்கு காலையில எதனால வெளியிட்டீங்க அப்படிங்கிற காரணம் இருக்கு. இத்தனை நாள வந்து சீமான் வந்து தமிழ் தேசியம் பேசியிருந்தாரு, இப்ப வந்து பெரியாரை எதிர்த்து அதிகமா பேசிட்டு இருக்காரு. இது இப்படி இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஆல்ரெடி சீமான் மேல நிறைய குற்றச்சாட்டுகள், அதாவது பல்வேறு விதமான விமர்சனங்கள் எழும் நிலையில இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தையும் ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டையும் நீங்க வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கான எவிடன்ஸ், அதாவது இப்ப ஒரு விஷயத்த நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா இதுக்கான ஆதாரங்கள் நீங்க ஏதாவது வச்சிருக்கீங்களா, வச்சுதான் சொல்றீங்களா?
இல்ல, ஆதாரங்கள்னா அந்த புகைப்படத்துல இருக்க ஒரு ஷேடோ வந்து நான் வந்து ரெண்டு பேருக்கு நிழல் வைக்கணும்னா எப்பவுமே போட்டோஷாப்ல ஒரு போட்டோ வச்சோம்னா பின்னாடி இருக்கவங்களுக்கு நிழல் வேணுங்கிறது தான் லாஜிக்கு. அது அந்த சீமானுக்கு இருக்கும் தலைவர் பிரபாகரனுக்கு நான் போடல. அந்த சமயத்துல அவர் ஷோல்டர்ல இல்ல. அப்ப இருந்த டெக்னாலஜி அப்ப இருப்ப ஒரு வீட்டுல மாட்டுறது தானே, ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கறது தானே, நம்ம ஒரு குவாலிட்டி அவ்வளவு நம்ம வந்து போடல. இன்னொன்னு ஒரு அப்பெல்லாம் பென் டிரைவ் ஒரு இப்ப மாதிரியான ஹார்ட் டிஸ்க்ல பேக்கப் எடுத்து வைக்கிற மாதிரி சிஸ்டம் பென் டிரைவே வராத காலகட்டம். ஒரு டிவிடியில் எடுத்துட்டு வந்தாரு, நம்ம ஒர்க் பண்ணி ஒரு டிவிடியில போட்டு கொடுத்துட்டோம். அது பிற்காலத்துல இவர் இப்படி எல்லாம் ரொம்ப தலைவர் பிரபாகரனுக்கு எதிராக சமூக நீதிக்கு எதிராக பேசுவாருன்னா தெரிஞ்சாத ஒரு ஆதாரமா நம்ம சேகரிச்சு வச்சிருந்திருக்கலாம். அது எங்க நீங்க சாதாரணமா ஒரு ஃபேக்ட் செக் பண்ணாலே அது வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான்.
இப்ப அதாவது இப்ப இதுக்கான ஆதாரங்கள் இப்ப பெரிய லெவல்ல உங்ககிட்ட இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வந்து திடீர்னு இன்னைக்கு வந்து இதை வந்து முகநூல்ல பதிவிடுறதுக்கான காரணம் என்ன? என்ன உங்களை எதனால நீங்க இதை வந்து நான் தான் பண்ணேன் அப்படின்னு, இந்த எடிட் பண்ணதே நான் தான் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கான தண்டனைகளும் வருங்கிறது நீங்க அறிஞ்சிருப்பீங்க. இப்ப ஏன்னா இது வந்து ஃபேஸ் மார்க்கிங் போன்ற ஒரு குற்றங்கள்ல தான் இந்த செயல் வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு தண்டனை வரும் அப்படிங்கிற அறிஞ்சுதான் இதை முகநூல்ல பதிவிட்டீங்களா? இதை வெளியிட்டதுக்கான ஒரு உங்களுடைய மனநிலை என்னவா இருந்தது?
இல்ல, மனநிலைன்னா என்னன்னா ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லை. சீமான் அண்ணன் மேல எனக்கு எந்த விதமான கோபமோ, அவர் இத்தனைக்கு என் மேல ரொம்ப அன்பா இருக்க கூட ஒரு நபர், சமூகத்துல என்ன பார்க்கும்போது கூட ரொம்ப அன்பா விசாரிச்சாரு, அப்படி இருக்கக்கூடிய நபர் தான். ஆனா என்னன்னா அவருடைய நிலைப்பாடு இன்னைக்கு வந்து யாரெல்லாம் சமூக நீதிக்காரனா இருந்தாங்களோ அவங்களை இழிவுபடுத்தி இன்னைக்கு ஒரு பிற்போக்குவாதிகள் கையில் தமிழகத்துல கொண்டு போய் கொடுத்துருவாரு. அவர் இப்பவும் அவரை பத்தின உண்மைகளை நம்ம வெளியில சொல்லாம இருந்தோம்னா அது வந்து நாம இந்த தமிழ் சமூகத்துக்கே செய்யக்கூடிய பெரிய தீங்கு அப்படின்னு நினைச்சதுனாலதான் நான் அதை வந்து இப்ப சொல்ல வந்தேன். அதனால ஏற்படுற பின்னடைவுகள் எதுவாக இருந்தாலும் நம்ம சந்திச்சுதான் ஆகணும். அதுக்கு நான் தயாராகி தான் நான் அதை வந்து நான் முகநூல்ல பதிவிட்டேன்.
குறிப்பா நீங்க எதை நினைக்கிறீங்க? இப்ப சீமான் வந்து எதனால நீங்க வந்து இப்ப பிரபாகரன் நான் தான் என்ன காரணம்? அதாவது அதுக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு நீங்க மன ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இதுதான் இதனால நான் வந்து வெளியிட்டேன் அப்படின்னா அது எதை நீங்க சொல்ல முடியும்?
இல்ல, தொடர்ந்து அவர் வந்து தமிழ் தேசியத்துக்கான தலைவரா வருவார் அப்படின்னு நம்பணும், அதுவும் இல்லை. அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முற்போக்கு இந்த மக்களை சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதர்களா, ஒரு மாணவர்களை வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையில கொண்டு போவார்னு நினைச்சோம், அதுவும் போச்சு போச்சு. எங்கெல்லாம் ஒரு போய் நின்னாருன்னா பிற்போக்குவாதிகள், மதவாதிகள், இன்னைக்கு புதுசா வர இளைஞர்களை ஒரு பல வருடங்கள் பின்னோக்கி இழுத்துட்டு போய் இந்த தமிழ் சமூகத்தையே ஒரு பின்னோக்கி தள்ளக்கூடிய ஒரு சக்திகளோட அவர் இணைஞ்சு செயல்படுறாரு. அப்படிங்கும் பொழுதுதான் இந்த உண்மையை வந்து நம்ம இதுக்கு மேலேயே நம்ம தற்காத்து வச்சு ஒரு ரகசியமாக வச்சுட்டு இருக்கிறது ஒரு தொழில் நியதி, தொழிலுக்கு நம்ம செய்யற தர்மம்னு சொல்லிட்டு நம்ம இந்த சமூகத்துக்கு அதர்மத்தை செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் இதை வந்து நான் இப்ப சொல்லணும்னு அப்படின்னு நினைச்சேன்.
நீங்க சீமானை சந்திச்சிருக்கீங்களா? சீமானுக்கும் உங்களுக்குமான நட்பு எந்த அளவுல இருக்கு? சீமானோட நீங்க எந்த அளவு தொடர்புல இருந்தீங்க?
இல்ல, நான் மற்ற அரசியல் தலைவர்களோட இருக்கிறத விட சீமானோட நான் நெருக்கமா இருக்கக்கூடியவன் தான். நான் வந்து இப்பவும் அவருடைய தனிப்பட்ட முறையில் அவர் மீது பெரிய அன்பு உள்ளவன் தான். ஏன்னா ஆரம்ப காலத்துல வேலுப்பிரபாகர் படத்துல அவர் நடிகராக வந்தார், நான் உதவி இயக்குநராக சேர்ந்தேன். அதுக்கு பிறகு தமிழன் தொலைக்காட்சியில தொடர்ந்து அவருடைய பயணங்கள் இருந்திருக்கு. அடிக்கடி அவர் தமிழன் தொலைக்காட்சிக்கு வருவார். தமிழன் தொலைக்காட்சியில சீமானின் இடி முழக்கம் அப்படின்ட்டு அவருடைய பேச்சுகள் எல்லாம் எடிட் பண்ணது நாங்க தான். அப்படிதான் அவருடைய நட்பு எனக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. இப்ப வரைக்கும் அவர் வந்து ரொம்ப இணக்கமா தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து மனசுக்கு நெருக்கமானவர் தான்.